நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை தொடங்கி ஹுசைன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ஷஹாதத் வரைக்குமான அந்த தொடர் நிகழ்ச்சி நம்ம பார்த்துட்டு வரோம். இது வரைக்கும் கடந்த நாற்பத்தி நாலு கிளாஸ் வந்து முடிஞ்சிருக்கு. இதில் வந்து நாற்பத்தஞ்சு இன்ஷால்லா இப்போ பார்க்க போகிறோம். மத்தியானம் டைம் இருந்துச்சுன்னா அப்படியே பார்க்கலாம், அது எவ்வளோ நேரத்தில் கவர் ஆகுதுன்னு தெரியல, பார்க்கலாம் இன்ஷால்லா. முடிஞ்சால் அந்த ரெண்டு பாகமாக பிரித்து விட்டுறலாம். இப்போ சென்ற பகுதியில் என்ன பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உமர் லியானுடைய கவர்னர்கள் தேர்வு எப்படி வந்தது, தேர்வு கவர்னர்களை எப்படி தேர்வு பண்ணாங்க, அவங்க விருப்பத்துக்கு தேர்வு பண்ணாங்களா இல்லை அதுக்கு ஒரு சிஸ்டம் வச்சுருந்தாங்களா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்த்தோம். அப்புறம் அந்த கவர்னர்கள் தனித்து அவர்கள் இடத்துல ஆட்சி பரப்புகள் சின்ன சின்னதாக இருந்தது. அப்போ அவர்களை வந்து சுயமாக விட்டுருந்தாங்களா இல்லை கண்ட்ரோல் வச்சுருந்தாங்களா, இப்போ இந்த விஷயத்தையும் பார்த்தோம். அவர்கள் மேலே எந்த அளவுக்கு கண்காணிப்பு வந்து உமர் லியானு வச்சுருந்தாங்க, அப்போ இது எல்லாமே பார்த்தோம். ஏன்னா அது குலஃபாய் ராஷிதீன்களுடைய சுன்னத்து ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்ட். சவுண்டு கொஞ்சம் கம்மியாச்சு. குலஃபாய் ராஷிதீன்களுடைய சுன்னத்து வந்து ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்ட். அப்போ உமர் லியானு செஞ்சது வந்து ஏதோ அவர் செஞ்சார் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கூடாது, அது நமக்கு வந்து வழிகாட்டுதல். உமர் அலி உமர் லியானு வந்து ஒரு சிஸ்டம், ஒரு பேட்டர்ன் டிசைன் பண்ணிட்டாங்க அப்படின்னா இஸ்லாமிய அரசாங்கத்தில் அதுதான் வந்து சிஸ்டம் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்த்தோம். அப்போ அதில் கடைசியாக என்ன பேசியிருந்தோம் அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை எச்சரித்தாங்க? இந்த ஃபித்னா ஃபித்னான்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்லிட்டு இருப்பாங்க. ஆமாம் ஆமாம் கரெக்ட் தான் சொன்னேன். அதாவது இந்த ஃபித்னா ஃபித்னான்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்லுவாங்க. ஃபித்னா ஃபித்னாக்கள் உருவாயிருச்சு, உங்கள் வீடுகளில் மழை துளி விழுவதை போன்ற ஃபித்னா. என்ன ஃபித்னா அது? ஃபித்னா ஃபித்னானா என்ன ஃபித்னா? அப்போ அது என்ன ஃபித்னா ரசூல்லாவே சொல்லிட்டு போயிட்டாங்க. அப்போ ரசூல்லா வந்து அது என்ன ஃபித்னா, அதில் எப்படி போய் நீங்கள் விழுவீங்க, அதில் வந்து தனித்தனி வழிகாட்டுதல் இருக்குது. ஒவ்வொரு ஆளுக்கு கூட சில பேருக்கு வழிகாட்டுதல் இருக்குது. அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு கூப்பிட்டு நீங்கள் இப்படி நடந்துங்கன்னு வழிகாட்டுதல் இருக்குது. அந்த ஃபித்னால தான். எந்த ஃபித்னா? அந்த மலை துளிகள் போல விழக்கூடிய அந்த ஃபித்னா தான். அப்போ உஸ்மான் ரலியல்லாஹு கூப்பிட்டு வழிகாட்டுதல் இருக்குது, அலி ரலியல்லாஹு கூப்பிட்டு வழிகாட்டுதல் இருக்குது, ஆயிஷா ரலியல்லாஹு கூப்பிட்டு வழிகாட்டுதல் இருக்குது, சுபைர் ரலியல்லாஹு கூப்பிட்டு வழிகாட்டுதல் இருக்குது, ஜென்ரலாக அன்சாரிகளை கூப்பிட்டு வழிகாட்டுதல் இருக்குது, புரியுங்களா? முஹாஜிர்களை கூப்பிட்டு வழிகாட்டுதல் இருக்குது. இத்தனை வழிகாட்டுதல் பண்ணி இதில் கேர்ஃபுல்லாக இருங்க அப்படின்னு உடனே இன்னைக்கு எல்லாருமே எல்லா எல்லாத்தையுமே ரசூல்லா பண்ண எச்சரிக்கையெல்லாம் விட்டுட்டு அப்துல்லா இப்னு சபான்னு ஒருத்தன் இருந்தான், அவன் உண்டாக்குன ஒரு ஃபித்னா இருக்குது, அதில் கேர்ஃபுல்லாக இருங்க அப்படின்னா இது என்ன அர்த்தம்? ALLAH கூப்பிட்டு சொல்கிறான் தெளிவாக, இவன் இப்லீஸ், இவன் கூட ஜாக்கிரதையாக இருந்துக்கோன்னதுக்கப்புறம் இந்த மரத்தை சாப்பிட்டா இப்படி ஆயிரும் அப்படின்னு சொல்லி ஒரு வேற ஒரு ஐடியா கொடுத்து மாற்றி விடுறது பேர் என்ன? இதுக்கு பேர் வழிகாட்டுதலா இல்லை வழி கெடுக்குதலா? அப்போ அப்துல்லா இப்னு சபா தான் இன்னைக்கு ஒரு உலக அச்சுறுத்தல். அப்துல்லா இப்னு சபா முதல் ஏற்படுத்தப்பட்ட அந்த ஷியா ஃபித்னா தான் இன்றைக்கு muslim சமுதாயத்துக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல் நீங்க காட்டுறீங்கன்னா, அப்போ ரசூல்லா ரைட்ல இண்டிகேட்டர் போட்டா நீங்க லெஃப்ட் திரும்புங்கன்னு சொன்னா பத்தி அப்போ ரசூல்லாவுடைய அச்சுறுத்தலுக்கு வேல்யூ இல்லாம போயிருச்சுல. அப்போ அந்த அச்சுறுத்தல் வந்து எப்படி டைவர்ட் பண்ணப்பட்டுச்சு, ரசூல்லா எதை அச்சுறுத்துனாங்க, அதுவும் ஏதோ ஒரு ஃபித்னா, அதாவது ரசூல்லா ஃபித்னான்னு உடனே ஏதோ ஒரு ஃபித்னாவை சொல்லல, உமர் லியானு உடனே தொடங்கக்கூடிய ஃபித்னாவை பற்றி தான் அதை பேசுனாங்க அப்படிங்கிற வரைக்கும் அதை வந்து பார்த்தோம். அப்போ இன்னைக்கு வந்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, உமர் லியானுடைய அந்த மரணம் அந்த தொடர்பான நிகழ்வும், உஸ்மான் ரலியானோட தேர்வு வரைக்குமான அந்த நிகழ்வும் அது எப்படி நடந்துச்சு, அது மாதிரியான விஷயங்கள் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்ப்போம். இப்போ முதல் செய்தியாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உமர் ரலியானு காலத்தில் சஹாபாக்களுடைய அந்த அந்த முஸ்லீம்களுடைய அந்த ஜமாத் இருந்துச்சு இல்லையா, இப்போ அந்த ஜமாத் எப்படிப்பட்டதா இருந்தது அப்படிங்கிறது உமர் லியானு அவர்களே சொல்றாங்க. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் சஹாபாக்கள் எப்படிப்பட்ட இருந்தாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். இப்போ உமர் லியானு காலத்தில் இருக்கும்போது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மரணத்திற்கு அப்புறம் பன்னெண்டு வருஷம் ஆயிருச்சு. இப்போ இந்த பன்னெண்டு வருஷத்துல இந்த மாற்றம் எப்படிப்பட்டதா இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. சொல்லும்போது சொல்றாங்க, உமர் லியானு சொல்றாங்க, ஒரு காலம் இருந்தது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமது மத்தியில் இருந்தார்கள், வஹியும் உங்களுக்கு இருந்தது, வஹியும் தொடர்பு இருந்தது, உங்களின் நடவடிக்கைகள் உடனுக்குடன் ALLAH தெரியப்படுத்தினான். ஒரு முனாஃபிக் ஏதோ ஒரு விஷயம் பண்ணா உடனே வஹி வந்துடும். muslim ஏதோ ஒன்று ரெண்டு பேர் பேசிக்கிட்டாங்கன்னா உடனே வஹி வந்துடும். யாருமே வந்து தப்பிக்க முடியாது. உதாரணத்துக்கு ஹாத்திம் பின் அபி பல்தா லெட்டர் போட்டாரு, ALLAH வஹி மூலமா சொல்லிட்டாங்க, பாரு உங்க லெட்டர் போயிட்டு இருக்குது, பிடிச்சிட்டு வந்துருங்க அப்படின்னு. அப்போ பள்ளிவாசல் ஒன்று கட்டுறாங்க, கட்டணும்னு ALLAH சொல்லிட்டா இது கட்டுறதுக்கு பின்னாடி இருக்கிற அஜெண்டா வேற அப்படின்ட்டான். இது பள்ளிவாசல் கிடையாது, பின்னாடி இருக்கிற ஹிடன் அஜெண்டா வேற. இப்படி வண்டவாளம் அப்பவே தண்டவாளம் ஏறிடும், உங்களுக்கு அப்பப்போ வந்து காமிச்சு கொடுத்துட்டான் அப்படின்னு ALLAH இவர் யார் சொல்றாங்க, உமர்லையும் சொல்றாங்க. ஆனால் இன்றோ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இல்லை, வஹியும் இல்லை, இந்த ரெண்டு தொடர்பு நம்மகிட்ட இல்லாம போயிருச்சு. இப்போ இனிமே நாம எப்படி முடிவு எடுப்போம் அப்படின்னு சொல்லும்போது சொல்றாங்க, இனி உங்கள் செயல்களை வைத்தே மதிப்பிடப்படுங்க, நீங்க என்ன செய்றீங்கன்னு பார்த்து தான் உங்களை எடை போடுவோம் சொல்றாங்க. நல்லதை செய்தார் நல்லவர்கள் என்று நினைப்போம். பழைய அந்த இதெல்லாம் பேசிட்டு இருக்க மாட்டோம். நீங்க எங்க இவர் பத்ரில் கலந்துக்கிட்டார் அதெல்லாம் பேச மாட்டோம். என்ன செஞ்சீங்க, மது குடிச்சீங்கன்னா ஏன் குடிச்சீங்கன்னு தான் கேட்போம். பத்ரில் கலந்துக்கிட்டு உங்களுடைய சிறப்புகளை இங்க பேச மாட்டோம். உதாரணத்துக்கு சொல்றோம், அவங்க யாரும் செய்யல அந்த சிறப்புகள், அந்த பழைய அந்த கதைகள்லாம் பேச மாட்டோம், செயல்களை தான் பார்ப்போம் அப்படின்றாங்க. சொல்லி சொல்றாங்க, கெட்டதை செய்தால் கெட்டவர்களாகவே நினைப்போம். உங்கள் உள்ளத்தில் உள்ளதை ALLAH அறிவான். இல்ல நாங்க அப்படி தப்பா நினைச்சிட்டோம் அப்படின்னாலும் நீங்க ஃபீல் பண்ணாதீங்க, உங்க உள்ளத்துல இருக்கிறது ALLAH அறிவான், நீங்க ALLAHட்ட போய் அதுக்கு உண்டான கூலி வாங்கிக்குவீங்க அப்படின்னு. எச்சரிக்கை, ஒரு காலம் இருந்தது, நாங்கள் யாரையாவது quran ஓதுவதை பார்த்தால் ALLAHவை திருப்திப்படுத்த அவர் ஓதுகிறார் என்றே கடைசி வரை நினைத்து வந்தோம். நாங்கள் ஒரு காலத்தில் மஸ்ஜித் நபிக்கு வந்தா அப்படி quran ஓதிட்டு அப்படி மக்கள் உட்காந்துட்டு இருப்பாங்க. அதை பார்க்கும்போது எங்களுக்கு என்ன தோணும் அப்படின்னா, ஷா ALLAH ALLAH திருப்திப்படுத்த ALLAHவுக்காக ஓதுறாரு, quran வந்து அவ்வளோ ஒரு கத்துக்கிறதுக்கு வந்திருக்காரு. இந்த திண்ணை தோழர்களை பார்த்தா சந்தோஷமா இருக்கும், இல்லையா சொல்லியோ உட்காந்துருக்காங்க, மார்க்கம் கற்றுக்க வந்திருக்காங்கன்னு. ஆனால் இன்றோ சிலர் quran ஓதி அதை வைத்து ஏதாவது உலக ஆதாயம் அடைய முயற்சிக்கிறார்கள். ஆனா இன்னைக்கு quran ஓதுறாங்க, பள்ளிவாசல் வந்து அதே திண்ணையில உட்காந்துட்டு இருக்காங்க. எதுக்கு? ஏதாவது பைத்துல் மால் வந்துச்சுன்னா கலெக்ட் பண்ணிட்டு போகலாம் அப்படி quran ஓதுறது. quran ஓதிட்டு ஒரு கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு முக்கியமான தேவைக்காக வந்திருக்கோம். இன்னைக்கு இன்னைக்கு எடுத்தீங்கன்னா சுப்ஹானல்லாஹ், இன்னைக்கு வந்து இந்த ரம்ஜான்ல பயான் பண்றதா ஞாபகம் வருது எனக்கு. இந்த சம்பவம் வரும்போது வந்து எடுத்தோன்னா பத்து நிமிஷம் நான் உங்களுக்குலாம் உபதேசம் பண்ணிட்டா அப்படின்னு ஆர்வமா இருந்திருப்பார். பயான் முடிஞ்ச உடனே அந்த உபதேசத்துக்கு நான் ஏன் செஞ்சேன் அப்படின்னா அப்படின்னு சொல்லிட்டு உடனே அதை போட்டு உடச்சிற மாதிரி இருக்கு. அவங்களுக்கு எதிராக அவங்களே அதை பண்ற மாதிரி இருக்கு, வருத்தமா இருக்கு. அப்ப சொல்லிட்டு சொல்றாங்க, உமர்லியான் சொல்றாங்க, ALLAHவுக்காக அமல் செய்யுங்க. இந்த மாதிரி வந்து என்னை கன்வின்ஸ் பண்றதுக்காகவோ என் முன்னாடி quran ஓதுனா என்ன நினைப்பாங்க உமர்லியானோ, ரொம்ப சாலியான ஒருத்தர் வந்து உதவி கேட்கிறாரு, இதுக்காக பண்ணாதீங்கிறாங்க. அப்ப அந்த சூழ்நிலை பாருங்க எப்படி மாறிடுச்சுன்ட்டு. நான் ஆளுநர்களை நியமித்தது மக்களை துன்புறுத்த அல்ல, அவர்களிடம் பணம் பறிக்கவும் அல்ல, அவர்களுக்கு தீனை கற்றுக் கொடுக்கவே நான் நியமிச்சிருக்கேன். எனது ஆளுநர்கள் தவறிழைத்தால் எனக்கு தெரிவிங்கள், நான் கண்டிப்பாக நடவடிக்கை எடுப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப அம்ரு பின் ஆஸ் அவர் ஒரு ஆளுநர் எங்க எகிப்துக்கு. அவங்க சொல்றாங்க, என்ன ஆளுநர் மேல நடவடிக்கை எடுக்கிறேங்கிறீங்க, மக்களுக்கு ஒழுக்கம் கற்பிக்கிறதுக்காக. சில பேருக்கு அந்த மேனர்ஸ் தெரிய மாட்டேங்குது, எப்படி நடந்துக்கணுங்கிற அந்த ஒரு அந்த என்ன இது தெரியல, புரியுதா இல்லையா? இன்டீசென்ட்டாக பிஹேவ் பண்ணிடுறாங்க. இந்த மாதிரி ஏதோ ஒன்று யார்கிட்ட எப்படி பேசணுங்கிற அந்த தராதரம் தெரியல. இப்படி தானே இவங்க தானே கற்றுக் கொடுக்குறது, ஒழுக்கம் கற்றுக் கொடுக்குறது தான். அப்படி ஒழுக்கம் கற்றுக் கொடுக்கறது ஒரு ஆளுநர் தண்டித்தால் அதற்கு கூடவா நடவடிக்கை எடுப்பீங்க?
நான் நல்லதுக்காக ஒரு அடி அடிச்சா கூட நீங்க இப்படி பண்ணுவீங்க அப்படின்னா ரசூ உமர் லியானு சொல்றாங்க, உமரின் உயிர் உயிர் எவன் கைவசம் உள்ளதோ அவன் மீது சத்தியமாக அவரையும் பழி வாங்குவேன். அந்த கவர்னர் அதுக்காகவும் நான் பழி வாங்குவேன். நீ கவர்னர் நீ அடிச்சிட்ட அப்படின்னா நீ வேணா சொல்லலாம், இல்லைங்க அவனுக்கு கரெக்டாக இது கூட வரல அதனால ஒரு அடி அடிச்சேன் அப்படிங்கிற கற்றுக் கொடுக்கறதுக்காகலாம் சொல்ல மாட்டேன். சொல்லிட்டு அதுக்கப்புறம் பேசுறாங்க பாருங்க பாயிண்ட். சுப்ஹானல்லாஹ், இது மனித வரலாற்றில் அதுக்கு முன்னாடியும் நடந்ததில்லை, அதுக்கு பின்னாடியும் நடந்ததில்லை. ரசூலுல்லாஹ் அவர் சொல்றாங்க, என்ன சொல்றாங்க உமர் லியானோ, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே மக்களிடம் தன்னை பழி வாங்கி கொள்ள ஒப்படைத்ததை நான் அறிவேன். இது எங்கேயாவது நடந்திருக்கா? எங்கேயாவது ஒரு மன்னர் வந்து மக்களே ரசூலுல்லாஹ் இப்படி பண்ண உடனே என்ன நினைச்சிடறோம் நம்மளாம், அப்படியே இந்த சம்பவத்தை சாதாரணமாக நினைச்சிடறோம். ஹஜ்ஜத்துல் விதால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களே, யாராவது என்னை பழி வாங்குறேன்னா வாங்கிக்கங்கன்ட்டு. அது என்ன? அது ஒரு ஆட்சியாளராக சொல்றது, ஒரு இறை தூதராக சொல்றது இல்ல, ஒரு ஆட்சியாளராக சொல்றது. இன்னைக்கு வந்து நம்ம ஆட்சியாளர் யாராவது வந்து உங்களுக்கு ஏதாவது என் மேல கடுப்பு இருந்தா பழி வாங்கிக்கங்க அப்படின்னா, இந்த சீர்வரிசை செய்யும் போது மாமா மச்சான் சித்தப்பா அப்படி வரிசையா வருவான் பாரு, நீ உட்காந்துட்டே இருந்தா செஞ்சுட்டே இருப்போன்ட்டு. ஃபர்ஸ்ட் விவசாயி ஒரு கூட்டம் வரும், அப்புறம் மாணவர்கள் ஒரு கூட்டம் வருவான், ஏழைகள் ஒரு கூட்டம் வரும், வியாபாரிகள் வருவான், எல்லாம் வந்து செஞ்சிருவான். ஒரு உடம்பு பத்தாது சேவை செய்யறது. அப்ப எதான் சொல்றாங்க, ரசூல்லாவே ஒப்படைச்சாங்க, நீங்க என்ன பேசிட்டு இருக்கீங்க ஆளுநர்லாம்? அதான் சொல்றேன், ரசூல்லாவுடைய அற்புதம் அற்புதம் இந்த மாதிரி ஒரு அற்புதம் காட்டுங்க. இன்னைக்கு யாராவது ஒரு ஆட்சியாளர் சேலஞ்ச் பண்றீங்களா? இஸ்லாத்துக்கு ஆல்டர்னேட்டா ஒரு தீன் இருக்கா, வாங்க. அதுவும் ஹஜ்ஜத்துல் விதால. இன்னொரு விஷயம், கிராமப்புற அரபிகள் முன்னாடி பேசுறாங்க, அவங்க முன்னாடி பேச முடியாது. ஏதோ பக்குவமான ஆட்கள் யாரு? மதீனாவாசிகள். ஆ கேட்டா கூட அடிக்க மாட்டாங்க, அப்படிலாம் கிடையாது. யாரு அது? மதீனாவாசிகள் கேட்டா கூட அடிக்க மாட்டாங்க, கொடுத்தா புடிங்கிட்டா கூட ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. கிராமப்புற அரபிகள்லாம் அப்படி கிடையாது. அவங்க முன்னாடி பேசுனீங்கன்னா உடம்பு ரெண்டு துண்டா போயிடும். இந்த மாதிரி வேணுங்கிறவன் வந்து அடிச்சுக்கோ அப்படின்னா நடக்கிறதே வேற, அடிச்சுட்டா வேற வேலையை பார்ப்போம். சொல்லிட்டு சொல்றாங்க, மக்களை தண்டித்து தண்டித்து துன்புறுத்தி அதிக நாட்களுக்கு தடுப்பை வைத்து தப்பித்துக் கொள்ள முடியும். இந்த எஸ்கார்ட் வச்சுக்கிட்டு, இந்த பூனை படையை வச்சுக்கிட்டு, இந்த பிளாக் செக்யூரிட்டி கார்டை வச்சுக்கிட்டுலாம் மக்களுக்கு அநியாயம் பண்ணி அப்படியே கான்வேலே போயிடுவாங்க. அந்த வழியாக தான் போவாங்க. அவங்கள போய் அங்கே இருந்தால் ஃப்ளைட் ஏறுவாங்க. ஆனால் ஏறும்போது யார் இருப்பா? போலீஸ். முன்னாடி ஒரு இருபது போலீஸ் போலீஸ் அதை தூக்குங்க. அப்புறம் தெரியும் மக்கள் தலைவர் யாருங்கிறது. இப்போ மக்கள் தலைவன், மக்கள் என்ன சாமானியன்களின் முதலாளி அப்படி இப்படின்னு சொல்லிக்கிறதெல்லாம் தெரியும். சாமானியர்கள்ட்ட போய் சாமானியமாக நில்லுங்க, அப்புறம் என்ன அப்படிங்கிறது தெரியும். அப்போ அதுதான் அவங்க சொல்கிறாங்க, இப்படி தடுப்பு வச்சுக்கிட்டுலாம் இதே வச்சு பொல போட்டிலாம் நினைக்காதீங்க, ஒரு நாள் அந்த டெம்பர்மெண்ட் உடஞ்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது சோ அவர்களை இதன் மூலம் அவர்களை சோதனையில் ஆழ்த்தி விடுவீர்கள். அவங்க ஒரு நாள் டென்ஷன் ஆயிடுவாங்க. அவர்களின் உரிமை பறித்து விடுகிறீர்கள், அவர்களை காஃபிர்களாக நன்றி கெட்டவர்களாக மாற்றி விடுகிறீர்கள். அறிந்து கொள்ளுங்கள், படைகளை செடிகளின் கூட்டத்தில் செலுத்துவது சரியில்லை, அதை சீரழித்து விடுவீர்கள் அப்படின்னு சொல்ற யார் சொல்றாங்க? உமர் லியானோ அட்வைஸ் பண்றாங்க. அதாவது ஒரு செடிகளில் போய் உங்க ஃபோர்ஸ் பலத்தை காட்டாதீங்க, வேலைக்காகாம போய் எல்லாம் அழிச்சிடாதீங்க, எல்லாம் நாசம் பண்ணிடாதீங்க, கடுமையாக நடந்துக்காதீங்க. இதெல்லாம் எப்போ சாத்தியம் அப்படின்னா நீதமான ஆட்சி செய்யும் போது தான் சாத்தியம். நீதமான ஆட்சி செய்யும் போது இதெல்லாம் சாத்தியம். முஸ்னத் அகமதுல இந்த ஹதீஸ் இருநூத்தி எண்பத்தி ஏழாவது ஹதீஸாக இது இருக்கு. அப்போ முஸ்லிம்களுடைய அந்த ஸ்டேட்டஸ் சொல்றாங்க. அப்போ முஸ்லிம்கள் அதாவது சொல்றோம்ல, மிகப்பெரிய லெவல்ல மக்கள் ரெண்டா பிரிஞ்சாங்க. எப்படி பிரிஞ்சாங்க?
ஏன் அலி ரலியல்லாஹு யாரும் உதவி செய்யல? ஹுசைன் அவர்களிடம் சத்தியம் இருந்திருந்தா ஏன் அந்த மக்கள் விட்டுருக்க மாட்டாங்க அப்படின்னா, மக்கள் எப்படிப்பட்டவங்களா இருக்காங்க பாத்துங்க. காசு கொடுத்தா மக்கள் விலை போகக்கூடியவர்களா இருந்திருக்காங்க. யார்கிட்ட இல்லைன்னா அந்த தாருல் கிராம் தாருல் அர்கம்ல கிளாஸ் அட்டன் பண்ணவங்க வரமாட்டாங்க. அந்த மஸ்ஜித் நபவியில திண்ணையில உட்காந்தவங்க வரமாட்டாங்க. மற்ற மக்களுடைய ஸ்டேட்டஸ் என்ன? இஸ்லாத்தை ஒரு பொன்முட்டை போறவா தான் பாக்குறாங்க. பஞ்சமா இருந்த இந்த பூமி செழிப்பாயிருச்சு, இன்னைக்கு நாங்க வச்சதுதான் சட்டம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த மாதிரி அதான் சொல்றாங்க, உண்மையா பாடுபட்டவங்க எல்லாம் எப்பயுமே எந்த ஒரு கட்சியில் எடுத்துங்க, இயக்கத்தில் எடுத்துங்க, அவங்க மக்களுக்கு இன்னைக்கே தெரியும் பின்னாடி வரவங்க எப்படிப்பட்டவங்களா இருப்பாங்க, அந்த கட்சி வளர்ந்ததுக்கு அப்புறம் வரவங்க எப்படிப்பட்டவங்களா இருப்பாங்க, அதோடைய பெனிஃபிட்ஸை பார்த்து வரவங்க கூடியவங்களா இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு அடுத்தது வந்து இது வந்து அந்த படம், இந்த மக்கள் எப்படிப்பட்டவங்களா இருந்தாங்க, இது இது வந்து நாளுக்கு நாள் பெருசாயிட்டே போச்சு. அலி ரலியல்லாஹு காலத்துல என்ன ஆயிருச்சு? காசு கொடுத்து ஒருத்தர் ஈமானை விலைக்கு வாங்கலாம். காசு கொடுத்தீங்கன்னா உங்க படையில சேர்ந்துருவாங்க, காசு கொடுத்தீங்கன்னா இந்த பக்கம் நிற்பாங்க. ஆனா சஹாபாக்கள் அப்படி போக மாட்டாங்க. புரியுதா இல்லையா? அப்ப இது ஒரு வித்தியாசம் புரிஞ்சுக்கணும். அதனால தான் சஹாபாக்கள் எந்த படையில இருந்தாங்கன்னு விசாரிப்பாங்க. உங்க படையில சஹாபாக்கள் இருக்காங்களா, உங்க படையில சஹாபா என்ன அர்த்தம்? அப்ப போறது நல்லதுக்கு சண்டை நடக்குதா இல்ல பாத்திலுக்கு சத்தியத்துக்கு சண்டை நடக்குதா பாத்திலுக்கு நடக்குதான்னு பிரிச்சு புரிஞ்சுக்கிறதுக்காகவே அந்த ஒரு அளவுகளை வச்சிருந்தாங்க. அப்ப இதுல அடுத்தது என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, உமர் லியான் அவர்கள் ஹஜ்ஜுக்கு போறாங்க. கடைசி ஹஜ். உமர் லியானோ தான் எல்லா வருஷமும் ஹஜ்ஜுக்கு லீட் பண்ணி கூட்டிட்டு போவாங்க. இது ஒரு கடைசி ஹஜ். இப்னு அப்பாஸ் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ். இந்த ஹதீஸ்ல என்ன வருது அப்படின்னா, நான் முஹாஜிர்களில் சிலருக்கு quran ஐ ஓதி கொடுத்து வந்தேன். அவர்களில் ஒருவர் அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அவர்கள். அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு என்கிட்ட கிளாஸுக்கு வருவாங்க, நான் quran கற்றுக் கொடுப்பேன். இவர் சின்னவர், அவர் பெரியவர், அவருக்கு கற்றுக் கொடுப்பேன். இந்நிலையில் ஒரு நாள் மினால உட்காந்துட்டு இருக்காங்க. quran உக்கு அந்த மாதிரி ஒரு கிளாஸுக்கு வர்றாரு. யார்? அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு வர்றாங்க. வந்துட்டு சொல்றாங்க, இன்னைக்கு ஒரு சம்பவம் நடந்துச்சு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி இப்னு அப்பாஸ் சொல்றாங்க. என்ன நடந்துச்சு அப்படின்னா, இந்த மாதிரி வந்து உமர் லியானோ அவர்கள் இந்த மாதிரி வந்து ஹஜ்ஜில் இருந்தாங்க. இந்த இடத்துல இப்போ இன்னைக்கு இது கூட்டிட்டு இருந்தாங்க. அப்ப அந்த இடத்துல ஒருத்தர் வந்தார். அந்த யாருங்கிறது பேர்ல ஒருத்தர் வந்திருக்கிறாரு. வந்து உமர் லியான்ட்ட சொல்றாங்க, இறை நம்பிக்கையாளர்களின் தலைவர் உம உமர் அவர்கள் இறந்து விட்டால் இன்னாருக்கு நாங்கள் வாக்கு நான் வாக்களிப்பு பிரமாணம் செய்து கொடுத்திருப்பேன். உமர் மரணிச்சிட்டார்னா நாங்க என்ன பண்ணுவோம்? இந்த மனிதருக்கு அந்த யார் யாருக்கு பையத்து செய்வோங்கிறது சொல்லல. உமர் மரணிச்சிட்டா நாங்களே ஒரு அமீரை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு பையத் செஞ்சிருவோம். ALLAH வின் மீதானையாக முதல் கலீஃபா அபூபக்கர் அவர்களின் வாக்களிப்பு பிரமாணம் இப்படித்தான் அவசர கோலமாக நடைபெற்று முடிந்தது அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வந்து யார்கிட்ட பேசுறாரு? அப்படி என்று கூறிய இன்னாரை பற்றி நீங்கள் அறிவீர்கள். உமர் லியானோ அவர்களிடம் வந்து ஒருத்தர் சொல்றாரு, மூமின்களுடைய தலைவரை, இந்த மாதிரி ஊருக்குள்ள சிலர் இப்படி பேசிக்கிறாங்க, இப்படி வந்து சில பேச்சுக்கள் அடிபட்டு இருக்குது, நீங்க மரணிக்கிறதுக்காக காத்துட்டு இருக்கிறாங்க, நீங்க நீங்க மரணிச்சிட்டீங்க அப்படின்னா அவங்களே தேர்ந்தெடுத்துக்குவாங்களாமா, அவங்களே பைய செஞ்சுக்குவாங்களாமா? கேட்டா என்ன சொல்றாங்க, அபூபக்கர் இப்படி தானே தேர்வு செய்யப்பட்டாரு, அது அவங்களே தானே சும்மா போய் ஒரு நாலஞ்சு பேர் போய் தானே முடிவு பண்ணிட்டு வந்து அதுக்கப்புறம் இது பண்ணிட்டாங்க, எல்லாம் அப்புறம் அட்ஜஸ்ட் பண்ணி சமாளிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க பேசுறாங்க. அப்படின்னு உடனே இதை கேட்ட உடனே உமர் லியானு கோவம் வருது. இதை கேட்ட உமர் லியானோ அவர்கள் கோவப்பட்டார்கள். பிறகு இன்ஷா ALLAH இன்று மாலை நான் மக்கள் முன் நின்று தங்களுக்கு சம்பந்தம் இல்லாத விஷயங்களில் தலையீடு செய்யும் நினைக்கும் இவர்களை எச்சரிக்கை செய்ய போகிறேன் என்றார்கள். இப்படி பேசுற ஆட்களை பத்தி உமர் லியான் என்ன சொல்றாங்க, இவங்க எதுக்கு ஆட்சி பத்தி பேசிட்டு இருக்கிறாங்க, அடுத்த கலீஃபா யாருன்னு தேர்வு செய்யறதுல இவங்களுக்கு என்ன ரோல் இருக்கு? இவங்க இவங்களுக்கு அதுக்கு சம்பந்தமே கிடையாது. என்னடா வம்பா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இவர் வந்து உடனே இது முடிச்சு கட்டி ஆகணும், இன்னைக்கு சாயந்தரமே நான் பயான் பண்ண போறேன், பயானுக்கு அரேஞ்ச் பண்ணுங்கிறாங்க. உடனே நான் இறை நம்பிக்கையாளரின் தலைவரை அவ்வாறு செய்யாது. அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் என்ன சொல்றாங்க, வேணாங்கிறாங்க, வேண்டாம், இங்க வச்சு பேசாதீங்க. ஏனெனில் ஹஜ் பருவ காலத்தில் நல்லவர்களுடன் விவர விவரமற்ற மக்களும் தரம் தாழ்ந்தோரும் குழுமுகின்றனர். அப்போ விவரமற்றவர்கள் தரம் தாழ்ந்தவங்க யாரு? இப்ப நம்ம பிரிச்சோம்னா பிரிச்சோம் பிரிச்சோங்கிறீங்களா, இருக்கிறது தானே ஹதீஸ்ல. இப்ப இவங்கெல்லாம் யாரு? இப்ப இவங்கெல்லாம் தாங்க ரெண்டா பிரிஞ்சவங்க. இந்த பக்கம் அலி கூட்டத்துல ஒரு கூட்டமும் அந்த பக்கம் ஒரு கூட்டமும் போனாங்களா, அதெல்லாம் இவங்க தான். அப்ப அவங்க சொல்றாங்க, இந்த மாதிரி ஆட்கள் தான் இருக்காங்க, நீங்கள் உரையாற்றுவதற்காக மக்கள் நிற்கும் போது அவர்கள் தான் உங்களுக்கு அருகே மிகுதியாக இருப்பார்கள். மெஜாரிட்டி மக்கள் இப்படிப்பட்டவங்களா இருக்காங்க. மெஜாரிட்டி மக்கள் புரிதல் இல்லாமல் தரம் தாழ்ந்தவர்களாக இப்படிப்பட்டவர்களாக இருக்காங்க. நீங்கள் எழுந்து ஏதோ ஒன்றை சொல்ல அதற்கு உரிய பொருள் தந்து முறையாக விளங்காமல் அவர் அவர்கள் மனம் போன போக்கில் தவறாக புரிந்து கொள்வார்களோ என நான் அஞ்சுகிறேன். நீங்க ஒரு மீனிங்ல பேச போய் இவங்க ஒரு மீனிங்ல புரிஞ்சுக்குவாங்க. சோ அதனால வந்து இந்த இடத்துல பேச வேணாம். எனவே நீங்கள் மதீனா சென்று சேரும் வரை பொறுமையாக இருங்கள். மதீனா வரைக்கும் அமைதியா இருங்க. இப்ப இதுல இருந்து என்ன புரியுது? ஆட்சியாளர் தேர்ந்தெடுக்கிற அதிகாரம் எங்க இருக்கு? சிரியால இருக்கா, மதீனால இருக்கா, கூஃபால இருக்கா, மதீனால இருக்கா, பஸ்ரால இருக்கா, மதீனால இருக்கா, இல்ல எகிப்துல இருக்கா, மதீனால இருக்கா? அப்ப கர்பலால போய் ஒரு ஆட்சியாளர் நியமிக்க முடியுமா? அப்ப ஹுசைன் அலைஹிஸ்ஸலாம் வந்து அந்த அளவுக்கு ஒரு காமன் சென்ஸ் இல்லாத, ஒரு புரிதல் இல்லாத, அடிப்படை புரிதல் இல்லாத அங்க போனாரா? கூஃபாவாசிகள் லெட்டர் போட்டாங்களாம். கூஃபாவாசிகள் லெட்டர் போட்டா ஒருத்தன் கலீஃபா ஆயிர முடியுமா? சரி, கூஃபாவாசிகள் இவருக்கு லெட்டர் போடுவாங்க, பஸ்ராவாசிகள் இன்னொரு ஆளுக்கு லெட்டர் போடுவாங்க, மதீனாவாசிகள் இன்னொரு ஆளுக்கு. யார் யார் ஆளுக்கு லெட்டர் போட்டவங்களாம் கலீஃபானா என்ன இது? அப்ப என்ன விஷயம்னா, அப்ப மதீனா தான் டிசைடிங் ரோல் வந்து இருந்துச்சு. அப்ப அவங்க சொல்றாங்க, ஆட்சி சம்பந்தப்பட்ட விஷயம் மத மக்களை வச்சு பேச வேண்டிய தேவையில்லை, மதீனால போய் பேசுவோம். அங்க பேசினா கரெக்டான ஒரு டார்கெட்டுக்கு உங்களால கொண்டு போய் அந்த செய்தியை சேர்த்த முடியும். எனவே நீங்கள் மதீனா சென்று சேரும் வரை பொறுமையாக இருங்கள். ஏனெனில் மணி மதீனா தான் ஹிஜ்ரத் மற்றும் நபி வழி பூமியாகும். நீங்கள் அங்கு சென்று மார்க்க ஞானம் உடையவர்களையும் பிரமுகர்களையும் தனியாக சந்தித்து நீங்கள் சொல்ல வேண்டியதை அழுத்தம் திருத்தமாக சொன்னால் அறிவு படைத்தோர் உங்கள் கூற்றை அறிந்து அதற்குரிய இடமளிப்பார்கள். அப்போ பெரியவங்க அந்த முக்கியஸ்தர்கள் மத்தியில் பேசுவோம். அதற்கு உமர் ரலியல்லாஹு அவர்கள் ALLAH வின் மீதானையாக நான் மதீனா சென்ற பின் முதலாவது கூட்டத்திலேயே இதை பற்றி பேச போகிறேன் என்று கூறினார். அவங்க என்ன பண்றாங்க, நான் மதீனா போயிட்டு இதைத்தான் ஃபர்ஸ்ட் பேச போறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ உமர் ரலியல்லாஹுட்ட இந்த புகார் வருது. இந்த மாதிரி புகார் வந்து இந்த மாதிரி ஆளாளுக்கு பேசிக்கிறாங்க, அவங்களே கலீஃபா முடிவு பண்ணிக்குவாங்களாமா அப்படின்னு உடனே சொன்னாங்கல்ல, சொல்லுவார் அண்ணன் எப்படா சாவாரு, திண்ணை எப்போ காலி அவங்க. இப்போதான் ஒரு கூட்டம் உட்காரு, அப்போல்லாம் யாரும் உட்காரல, இப்போதான் இதுதான் அந்த கூட்டம். அது யாரு கூட்டம் அதெல்லாம் நாம சொல்ல வேண்டியதில்லை. அது ALLAH அவங்களாச்சும் அது மறுமையில் வரட்டும், ஹதீஸ்ல இல்லை, அது நமக்கு தேவையில்லை. அந்த கூட்டத்தை நாம வந்து எதுவுமே சொல்ல வேண்டிய தேவையில்லை. நம்ம எந்த ஒரு கூட்டத்தையும் நம்ம வந்து ரெக்கமெண்டும் பண்ணல, இந்த கூட்டம் தான் அது அந்த கூட்டம் தான். மொத்தத்தில் அது மதீனால இல்லாத கூட்டம், வெளியூர் கூட்டம், சம்பந்தம் இல்லை. ஏன்னா சம்பந்தம் இல்லைன்னு பேசிட்டாங்களே. ஏன்னா மதீனாவாசிகள் பொறுத்த வரைக்கும் ஆட்சியாளர் தேர்ந்தெடுக்கிற ஷூரா கமிட்டியில் அவங்க இருக்கிறாங்க, அன்சாரிகள் இருக்கிறாங்க. அன்சாரிகள் அப்படி பேசல. இப்போ சம்பந்தம் இல்லாத ஒரு கூட்டத்தினர் யாரோ பேசியிருக்காங்க. அப்போ சொல்லிட்டு சொல்றாங்க, மதீனா போனோன்னு மொதல் பயானம் இதுதான் அப்படிங்கிறாங்க. அப்போ என்ன பண்றாங்க, உமர் லியானோ ஃபர்ஸ்ட் மதீனா என்ட்ரு ஆனோடனே பயானுக்கு வர்றாங்க. வந்தவொடனே இப்னு அப்பாஸ் லியானோ இது மேட்டர் தெரியுங்களா, அவர் தான் அப்துல் ரஹ்மான் அவுஃப் லியானோ சொல்றாங்க. உட்காந்துட்டு இருக்காங்க. உமர் லியானோ வரும்போது எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க, தொழுகைக்கு தான் வர்றாரு அப்படின்னு நினைச்சிருக்காங்க. இப்போ பாரு பயான் ஒன்று நடக்கும் பாருங்க, அப்படியே சும்மா தீப்பொறி பறக்கும் அப்படிங்கிறார். யார் உமர் லியானோ இப்னு இப்னு அப்பாஸ் சொல்றாங்க, இது வரைக்கும் இப்படி ஒரு பயான் நீங்க கேட்டிருக்க மாட்டீங்க, ஆட்சிக்கு வந்ததுலேருந்து பன்னெண்டு வருஷமா இப்படி ஒரு பயான் நடந்திருக்காது, இப்போ இந்த பயானை மட்டும் கவனிங்கிறார். யார்கிட்ட சொல்றாரு, சயீத் இப்னு சயீத் ரலியல்லாஹு சொல்றாங்க. யார் அவர் மச்சான்.
அவர் அஸ்வத்துல் அஸ்வத்துல் முபஷரால பத்து சொர்க்கவாசியில் ஒருத்தர் அவர் அப்படி சொல்றாங்க, நீங்க பாருங்க உங்க மச்சான் பயான் பாருங்க, என்ன பிரியன் மட்டும் பாருங்க அப்படிங்கிற. அப்போ அவங்க வந்து சொல்றாங்க, இது அவர் என்ன சொல்றாரு, அப்படிலாம் ஒன்றும் பேச மாட்டாரு, கம்முன்னு இருங்க அப்படின்னு சொல்லி இவங்க ஜெனரல் அப்படியெல்லாம் எதுவும் உமர் சொல்ல மாட்டாரு அப்படிங்கிறாங்க. இப்போ நேராக ஒரு பயானுக்கு தான் வராங்க. உமர் வந்துட்டு சொல்றாங்க, அல்லாவின் மீது ஆணையாக உங்களில் ஒருவர் உமர் இறந்து விட்டால் இன்னாருக்கு நான் வாக்களிப்பு பிரமாணம் செய்து கொடுப்பேன் என்று கூறுவதாக எனக்கு செய்தி எட்டியது. ஹலீஃபா அபூபக்கர் அவர்களின் வாக்களிப்பு பிரமாணம் அவசர கோலமாகத்தான் நடைபெற்று முடிந்தது என்று கூறி எந்த மனிதரும் தம்மை தாமே ஏமாற்றுகள். இப்படிலாம் அவங்கள அவங்களே ஏமாத்திக்காதீங்க சொல்றாங்க. நீங்களே கற்பனை உலகத்தில் வாழ்ந்து அப்படியே மிதக்காதீங்க, இப்படிலாம் நாங்கள் பண்ணிடுவோம்னு நினைச்சு மிதக்காதீங்க. ஆம், அது அப்படிதான் நடந்தது, அவசர கோலமாக தான் அது நடந்தது, அனைவரிடம் ஆலோசிக்காமல் அது நடந்தது. ALLAH அதன் தீமைகளிலிருந்து நம்மை பாதுகாத்து விட்டான். அப்போ மஷூரா செய்யாமல் ஒரு ஆட்சியாளர் தேர்ந்தெடுத்தா அதுக்கு பேர் என்ன? தீமை. அபூபக்கரே தேர்ந்தெடுத்ததை பத்தி இவர் என்ன சொல்றாரு? அது தீமை தான், ஆனா ALLAH காப்பாத்திட்டான், அது பை ஆக்சிடென்ட் நடந்துருச்சு, எல்லா சமயமும் அது நடக்காது சொல்லிட்டு சொல்றாங்க. உங்களில் ஒட்டகங்களில் அதிகமாக பயணிக்கும் அரபுகள் மாதிரி ஒட்டகத்தில் பயணிக்க எவரும் அபூபக்கர் அவர்களை போன்று இல்லை. அபூபக்கர் மாதிரி உங்களில் யார் இருக்கா? மசூரா பண்ணாலும் அவர் தான் செலக்ட் ஆக போறாரு, மசூரா பண்ணலைனாலும் அவர் தான் செலக்ட் ஆக போறாரு. ஈடு இணை இல்லாத ஒரு மனிதராக அவர் இருந்தார். முஸ்லிம்களின் சம்மதம் மற்றும் ஆலோசனை நின்றி ஒரு மனிதருக்கு வாக்களிப்பு பிரமாணம் செய்து கொடுத்தால் கொடுக்கிறவரும் அவர் யாருக்கு வாக்களித்தாரோ அவரும் ஏற்கப்பட மாட்டார்கள். எச்சரிக்கை, அவ்விருவரும் கொல்லப்படவும் செய்யலாம். மஷூரா இல்லாத ஒரு தேர்வு என்ன தேர்வு அது? நீங்க வந்து சொல்றாங்களா அதிகாரமுடையவர்களுக்கு கட்டுப்பட சொல்லி எல்லாம் சொல்றான், அதை கொண்டாந்து மன்னர்கள் காட்டுறாங்க. நீ நிறைய கேள்வி அதுதான் கேட்கறது நம்மகிட்ட. ரசூலா சொன்னாங்கல்ல அமீருக்கு கட்டுப்பட சொல்லி சொல்லியிருக்காங்களா, வாட்ஸ்அப்லாம் வரும் அது அந்த ஒரு இது ஃபோட்டோ இமேஜ் பண்ணி போடுறது, ஃபோட்டோ இமேஜ் பண்ணி பாருங்க, இவன் வந்து இதெல்லாம் வந்து தப்பு தப்புன்னு பேசிட்டுக்கிறான், கலீஃபாவுக்கு தான் கட்டுப்படணும், மற்றவங்களுக்கெல்லாம் கட்டுப்படக்கூடாதுன்னு பேசுறான். ஆனால் பார்த்தீங்கன்னா அதிகாரமுடைய கட்டுப்பட சொல்லி quran பேசுது. அப்போ அதோடைய டெஃபினேஷன் என்ன? அதிகாரமுடையவர்கள் என்ன? முஸ்லிம்கள் மஷூரா செய்து ஒரு ஆட்சியாளரை தேர்ந்தெடுத்த பிறகு அந்த அதிகாரமுடையவருக்கு கட்டுப்படுறது. அதிகாரமுடையவர் கட்டுப்படுறதுக்கு முன்னாடி முதல்ல அவர் தான் அதிகாரமுடையவராங்கிறது தீர்மானம் பண்ணணும். புரியுதா இல்லையா? ஆணுக்கு கட்டுப்படுறது பெண்ணுக்கு கடமை. எந்த ஆணுக்கு எந்த பெண் கட்டுப்படணும்? இது எவ்வளவு அபத்தமா போயிரும்னு பாத்துங்க. அப்போ இது சொல்றாங்க, இதுதான் லீகல் ப்ராசஸ்ங்கிறாங்க. எது? ஷூரா மஷூரா பண்ணி. அப்ப என்ன சொல்றாங்க இன்னைக்கு உலமாக்கள்? இன்னைக்கு வந்து பேசுறாங்க. உலமாக்கள் பேசினாலும் கோவம் வருது, உலமாக்கள் பேசுறதை பார்த்தா நமக்கு கோவம் வருது. எங்க என்ன பேசுறாங்க? ஆட்சி முறை islam எது அங்கீகரிக்குது? நீங்க கூகுள் யூடியூப்ல அடிச்சு பாருங்க, எல்லாமே அங்கீகரிக்குது. எப்படி? விபச்சாரத்தையும் அங்கீகரிக்குது, ஓரின சேர்க்கையும் வந்து அங்கீகரிக்குது. எப்படி? அப்படிதானே ஆகி போச்சு. கேட்டா என்ன, ஜனநாயக தேர்வும் கரெக்டு தாங்க, மன்னராட்சியும் கரெக்டு தாங்க. இப்போ இப்போ பேசுறாங்க, இப்போ கேள்வி ஒன்று கேட்கப்படுது, கிலாஃபத்து வந்து அரபுகளுக்கு கடமையா அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு சம்மந்தம் இல்லாம பதில் ஒரு பேசுறாரு. பேசிட்டு என்ன சொல்றாரு? நீ எப்படி கிலாஃபத் கொண்டு வருவ, நீ மன்னருக்கு பிறந்திருக்கியாங்கிற. அப்போ மன்னருக்கு பிறக்கிறது ஒரு தகுதியா நினைக்கிறீங்க, புரியுதுங்களா? வியாபாரம் வட்டி இப்போ வட்டி வியாபாரத்தை போன்றதுன்னு அவங்க சமங்கிறாங்களா, அது மாதிரி மன்னராட்சி கலிஃபா சமங்க ரெண்டு ஒரே வார்த்தை அது. அப்போ அவங்க என்ன சொல்றாங்க, இவங்க என்ன சொல்றாங்க? ஆலோசனை இன்றி முஸ்லீம்களின் ஆலோ சம்மதம் மற்றும் ஆலோசனை. யாருடைய மொழிபெயர்ப்பு இது? உலமாக்கள் மொழிபெயர்த்த புகாரில் வரக்கூடிய ஆறாயிரத்தி எட்நூத்தி முப்பதாவது ஹதீஸ் தெளிவா நீங்களே போட்டீங்க. அதே புகாரிலிருந்து எடுத்து படிச்சு குடிச்சா வழிகட்ட கவாரிஜ சிந்தனையா?
புகாரில போறீங்க, புகாரி ஹதீஸ் மறுக்கக்கூடாதுன்னு சொல்றோம். அப்ப அந்த புகாரில இருந்தா ஹதீஸ் காட்டுறோம். முஸ்லிம்களின் ஆலோசனையின்றி அவர்களின் சம்பந்தமின்றி ஒரு மனிதர் தேர்வு செய்யப்பட்டால் அதுவும் செல்லாது. அவர் வந்து உலுல் பி அம்ரு கிடையாது. எல்லாம் சொல்றாங்கல்ல அதிகாரம் அப்படின்ற அவங்க அவங்க கிடையாது. அப்ப அவங்க எதுல வருவாங்க? அவங்க எதுலையுமே வர மாட்டாங்க. அவங்க நமக்கு அந்நியர்கள் தான். ஏதோ ஒரு மினிமம் அக்ரிமெண்ட்ல ஓடிட்டு இருக்கு. இந்த பூமியில ரொம்ப ஃபசாத் ஆயிடக்கூடாதுங்கிறதுக்காக அவங்க சொல்ற அந்த சட்டத்திட்டங்கள் நம்ம கட்டுப்பட்டு நடக்கிறோம். எதை இந்த சிக்னல் ரெட்டு போட்டா நிக்கிறோம், கட்டுப்பட மாட்டேன்னு போக முடியும், ஃபசாத் ஆயிரும், ஆக்சிடென்ட் ஆயிரும். அப்ப அது சில விஷயங்கள் ஏன் மதிப்பு மரியாதை கொடுத்து நடக்கிறோம் அப்படின்னா இது பூமியில ஃபசாத் ஆயிடக்கூடாதுங்கிறதுக்காக, குறைஞ்சபட்சம் இந்த டிசிப்ளின் மெயின்டைன் பண்ணணுங்கிறதுக்காக இந்த விஷயங்கள்லாம் கட்டுப்பட்டு நடப்போம். அதே ALLAH வுக்கும் ALLAH வுடைய தூதருக்கும் மாற்றமாக ஒரு சட்டத்தை போட்டா அதுல நாங்க கட்டுப்பட மாட்டோம். நீங்க மதுவை குடிச்சா ஆகணும்னு அவருக்கு கட்டம் சட்டம் போட்டா அவர் குடிப்போமா? குடிக்க மாட்டோம். இப்போ அது மாதிரி தான் வந்து கட்டுப்படுதல் வந்து புரிஞ்சுக்கணும். அப்ப லீகலாக தேர்ந்தெடுக்கப்பட்ட கலீஃபா எவ்வளவு கொடுமை பண்ணாலும் அவர் கட்டுப்பட்டு நடப்போம். என்ன வேணாலும் அவர் அநியாயம், அவர் டான்ஸ் பார்ட்டி நடத்தணும், கட்டுப்பட்டு நடப்போம். ஏன்? நாங்க தேர்ந்தெடுத்த ஒரு கவர்மெண்ட், முஸ்லீம்கள் சம்மதத்துடன் தேர்வு செய்யப்பட்ட கவர்மெண்ட். அவர் விபச்சாரம் நடத்தினாலும் அவர் திருடினாலும் அவர் அநியாயம் பண்ணாலும் அவருக்கு நாங்கள் கட்டுப்பட்டு கட்டுப்பட்டு நடப்போம். அதுதான் புருஷன் எவ்வளவு அடிச்சாலும் என்ன பண்ணுவோம்? கட்டுப்பட்டு நடப்போம். ரோட்ல போறோம் மறைச்சு பார்த்தா கூட நாங்க திருப்பி செருப்பு காட்டுவோம். ரோட்ல போற மறைச்சு நீ யாரா என்னைய மறைச்சு பாக்குறதுக்குன்னு கேட்போம். ஏன்னா எங்களுக்கு கருப்பு இருக்குல்ல. அது மாதிரி அது மாதிரி நம்மளும் ஃபாலோ பண்ணணுங்கிறத விஷயம். இப்போ இந்த ஹதீஸ் பார்த்தீங்கன்னா புகாரில ஆறாயிரத்தி எட்நூத்தி முப்பது. இது முடிஞ்சு கொஞ்ச நாள்ல ஏதாவது உமர் லியானு மரணிக்கிறது எப்போ? துல்ஹஜ்ஜுடைய அந்த அடுத்த லாஸ்ட் பீரியட்லேயே மரணிச்சிடறாங்க. முஹர்ரமுக்கு முன்னாடியே ரெண்டு நாளைக்கு ஒரு நாளைக்கு முன்னாடியே என்ன பண்ணிடுறாங்க? மரணிச்சிடறாங்க. இப்போ அந்த ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்த உடனே தடாலடியா இது எல்லாமே நடக்குது. வந்த உடனே பயான் பண்றாங்க. பயான் பண்ணிட்டு ஒரு கொஞ்ச நாள்லயே ஒரு ரெண்டு மூணு நாள்லயே பாத்தீங்க அப்படின்னா மறுபடியும் உமர் லியானு ஒரு பயான் பண்றாங்க. ஒரு ஜும்மா பயான் அது. இது வந்து மரணிக்கிறதுக்கு நாலு நாளைக்கு முன்னாடி இந்த பயான் பண்றாங்க. அப்ப சொல்ற உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு வெள்ளிக்கிழமை கத்தி குத்து நாட்களுக்கு கத்தி குத்து நடப்பதற்கு நான்கு நாட்கள் முன்பு ஜும்மா தினத்தன்று உரை நிகழ்த்தினார்கள். தமது உரையில் ALLAH வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் நினைவு கூர்ந்தார்கள். மேலும் அவர்கள் பின்வருமாறு கூறினார்கள். இன்று நான் ஒரு சிவப்பு நிற கோழி என்னை மூன்று முறை கொத்துவதை போன்று கனவு கண்டேன். ஒரு ரெட் கலர் கோழி என்னை மூணு வாட்டி கொத்துது, அந்த மாதிரி நான் ஒரு கனவு பார்த்தேங்க. இதற்கு என் ஆயுட்காலம் முடிந்து விட்டது என்றே நான் கருதுகிறேன். இதை பார்த்துட்டு அவங்க சொல்றாங்க, நான் முடிஞ்சு எண்டுக்கு வந்துட்டேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை வந்து அபூபக்கர் பின் அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடமும் கூறினேன். ஒரு அஜமி உமரை கொலை செய்வான் என்று விளக்கம் கூறினார். இந்த ஹதீஸுக்கு விளக்கம், இந்த கனவுக்கு இப்போ சொல்றோம்ல, நேரடியாக தான் புரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்ன அர்த்தம்? நேரடியானா ஒரு கோழி தான் கொத்தணும், அது மூணு வாட்டி கொத்தணும், ரெண்டு வாட்டி கொத்துச்சுனாலும் தப்பா போயிடும். அப்போ இதுக்கு விளக்கம் எப்படி? அந்த கோழிக்கு வந்து அஜமி சிவப்புக்கு என்ன அர்த்தம்? அதுக்கெல்லாம் மீனிங் எப்படி அவங்க எடுத்தாங்க அவங்கள்ட்ட தான் கேட்கணும். இப்போ சஹாபாக்கள் ரசூலா எப்படி ட்ரைன் பண்ணி வச்சிருந்தாங்கன்னு பாருங்க. நான் அஸ்மாரி சொல்றேன், இப்படி ஒரு இது இருக்கு, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க நான் ஒப்பீனியன் கேட்கும்போது இவங்க சொல்றாங்க, ஒரு அஜமி அவன் கொலை பண்ண போறான் உமரை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த ரெட் கலர் கோழிக்கு அது அரபுகளை குறிக்காது, எது அந்த கோழி வந்து அரபுகளை குறிக்காது, அஜமியை குறிக்கும் அப்படின்னு சொல்லி அது சொல்றாங்க. சொல்லிட்டு இவங்களும் இவங்களும் டிசைட் பண்ணிக்கிறாங்க, கோழி கொத்துதுன்னா நமக்கு வந்து ஏதோ ஆக போகுது அப்படின்ட்டு. அப்புறம் சொல்லிட்டு சொல்றாங்க, மக்களில் சிலர் எனக்கு பின்னால் பிரதிநிதி கலீஃபா ஒருவரை அறிவிக்குமாறு கூறுகின்றனர். நிச்சயமாக ALLAH எந்த மார்க்கத்தையும் ஹிலாஃபத்தையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அனுப்பி வைத்தானோ அதை பாழாக்கி விட மாட்டான். அப்ப ஹிலாஃபத்து கொடுக்கப்பட்டிருக்குன்னு தெளிவாக சொல்றாங்களா? கிலாஃபத்து பை ஆக்சிடென்ட் நடந்தது. கிலாஃபத்து மதீனாவாசியில மதீனா போனாங்களா? அங்க ஒரு சேர் காலியாக இருந்தது. ரசூலா வந்தாங்க, இது என்னம்மா சேரு சும்மா வச்சிருக்கீங்க அப்படின்னா, இல்லைங்க எங்க ஊர்ல மன்னர்லாம் கிடையாது, சும்மா தான் இருக்கு, நீங்களும் உட்காருங்க அப்படின்னு சொல்லி உட்கார வச்சிட்டாங்க. இப்படிதான் கிலாஃபத்து வந்துச்சுங்கிறாங்க. ALLAH அனுப்புனாங்கிறாங்க. எந்த மார்க்கத்தையும் கிலாஃபத்தையும் தந்து, ஏன்னா அரபியில போய் செக் பண்ணி பாருங்க, வார்த்தை மாத்தி போட்டாங்க. அரபியில போய் நான் சொல்ற நம்பரை போய் ஹதீஸ் போய் செக் பண்ணி பாருங்க. கிலாஃபத்து தனி, மார்க்கம் தனி பிரிச்சு சொல்றாங்க. கிலாஃபத்தையும் தந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அனுப்பி வைத்தானோ அதை பாழாக்கி விட மாட்டான். எனக்கு ஏதேனும் நேர்ந்து விட்டால் ALLAHவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவரை குறித்து திருப்தி அடைந்த நிலையில் இறந்தார்களோ அத்தகைய இந்த ஆறு பேர் ஆட்சி தலைமை குறித்து தம்மிடையே கலந்தாலோசித்து முடிவு செய்வார்கள். நீங்க ஆளாளுக்கு சில பேர் வாய் விட்டுட்டு இருக்கிறாங்க, நல்லா புரிஞ்சுங்க, எனக்கு ஏதோ ஆகிற மாதிரியும் தோணுது, ஏதோ நடக்க போகுதுன்னு தோணுது. அந்த ஆறு பேரை மட்டும் ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணி மறுபடியும் அட்வைஸ் பண்றாங்க, சொல்லிட்டு சொல்றாங்க, இந்த சிலர் இந்த விஷயத்தில் என்னை குறை கூறி வருவது எனக்கு தெரியும், நான் அவர்களுக்கு எதிராக இஸ்லாத்திற்காக எனது இந்த கைகளால் போரிட்டு இருக்கிறேன். அது எப்படி இந்த ஆறு பேர் மட்டும் உரிமை? ஏன் நாங்களாம் கூட உங்க போருக்கு வரலையா? பின்னாடி வந்தாங்க, இந்த பின்னாடி சில பேர் வந்திருக்காங்க. அந்த வந்தவங்க யாரு? துலக்காக்கள். எப்படி சொல்றேன், அடி வாங்கினது யார்? உமர்லியானுக்காக, உமர்லியானு கையால அடி வாங்கினவங்கிறேன். நான் என் கையில சுளுக்கு வாங்கினவங்க, என் கையால அடி வாங்கினவங்க. சிலர் இப்போ என்னை வந்து குறை பேசுவாங்க, அதை என்ன எங்களையெல்லாம் விட்டுட்டீங்க, எங்களை ஏன் மசூரால சேர்த்த மாட்டேங்கிறீங்கன்னு சிலர் எங்கிட்ட பேசுவாங்க. நல்லா தெரிஞ்சுங்க, நாங்கள் உங்களை தட்டி தான் கூப்பிட்டு வந்தோம், நீங்க வந்து வந்த விதம் எப்படிங்கிறத இந்த இதையும் புரிஞ்சுங்க. அதை மட்டம் தட்டுறாங்க அந்த இடத்துல. நாங்கள் உங்களை எப்படி இஸ்லாத்துக்கு கொண்டு வந்தோங்கிறது பாத்துங்க, பார்த்துட்டு சொல்றாங்க. அவர்கள் இவ்வாறு குறை சொன்னால், அப்படி மீறி நான் எச்சரிக்கை பண்ணிட்டு போறேன், எனக்கு பின்னாடி என் வாழ்க்கைக்கு பின்னாடி என்னை வந்து யாராவது குறை பேசுனீங்க அப்படின்னா அத்தகையோர் தான் இறைவனின் விரோதிகளும் வழிகட்ட இறை மறுப்பாளர்களும் அவர். இவங்கெல்லாம் யாருங்கிறாங்க? அந்த மாதிரி பேசினா ALLAHவுடைய விரோதிங்கிறாங்க. இது ஹதீஸ் நான் அப்படியே படிக்கிறேன், இதுக்கு நான் விளக்கம் இந்த இடத்துல நான் ஸ்கிப் பண்றேன், ஏன்னா இது சொன்னோம்னா நம்ம வேற மாதிரி ஆயிரும். இன்ஷால்லா உமர் லியானு குறை சொன்னது யாரு, சொன்னவங்க யாருங்கிறது இன்ஷால்லா பின்னாடி அதை ஃபியூச்சர்ல வரும். அது அடுத்த உமர் லியானு இருக்கும்போது குறை சொல்ல முடியாதுல்ல, ஏன்னா அவர் அப்படிப்பட்ட ஆளு. குறை சொல்லணும் உமர் லியானு அப்படின்னா குறைஞ்சபட்சம் அவர் பூமியில இருக்கக்கூடாது. அவர் முன்னாடி அவரை குறை சொல்லணும் அப்படின்னா அப்பதான் தைரியமே வரும் குறை சொல்றதுக்கு. அப்பதான் உமர் லியானு அங்க அந்த உமர் வர சொல்லுங்க, எங்க உமர் இருக்கக்கூடாது, உமர் இருந்தா வந்துடுவார் நிஜமாலுமே. யாரா அந்த உமர் அப்படின்னா எப்போ பேசலாம் அப்படின்னா அவர் உமர் இல்லாத காலியா இருக்கிற ஸ்டேஜ்ல தான் நம்ம என்ன பண்ண முடியும், அந்த உமரை வந்து நம்ம வந்து மட்டம் தட்ட முடியும். அவங்க சொல்றாங்க இவங்க தான் வந்து அந்த நான் சொல்ற இந்த ஆட்கள், இப்போ புரிஞ்சுங்க. அப்ப யார் பேசுறாங்களோ அவங்க தான் மாட்டுவாங்க. பேசாம இருந்தாங்கன்னா பிரச்சனை இல்லை, யாருன்னே தெரியாம போயிடும். பேசிட்டீங்கன்னு வச்சுங்க உமர் லியானு மாட்டிக்குவீங்க. இவங்க தான் வார்னிங் பண்ணிட்டு போயிருக்காங்க. அதாவது இப்படி ஒரு எச்சரிக்கை பண்றாங்க. இந்த ஹதீஸ் பாத்தீங்கன்னா முஸ்னத் அகமதுல எண்பத்தொன்பதாவது வால்யூம். இப்ப நான் படிச்சது முஸ்னத் அகமதுடைய சனது. muslimலயும் இது இருக்கு, muslimல தொள்ளாயிரத்தி எண்பது, muslimல இந்த அளவுக்கு டீடைல் இல்ல, முஸ்னத் அகமதுல இது இருக்கு.